அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க. உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தக்ஷாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 21ஆம் தேதி, அதாவது 7/11/2025 ஆண்டு நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. மங்களகரமான இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம், செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். நாளும் பொழுதும் நல்லதாக இருந்தா தெரிஞ்சா என்ன, தெரியாட்டி என்ன? ஆனா ஏதாவது கொஞ்சம் அப்படி இப்படி இருந்துட்டா அதை சமாளிக்கணும் இல்லையா? அதனால இந்த நாளுடைய ரகசியத்தை தெரிஞ்சுப்போம். இதோட இந்த நாளுக்கான பலன்களை நான் ஒரே வார்த்தையில சொல்லி இந்த பதிவை நான் தொடங்குறேங்க. அனுகூலமான நாள். நீங்க தொட்ட காரியங்கள் துலங்கும். சரிங்களா? சரி, இதோட இன்னைக்கு வெள்ளிக்கிழமைன்னு சொல்லியாச்சு. வெள்ளிக்கிழமை அப்படின்னா பெண் தெய்வனுடைய வழிபாட்டுக்கு உகந்த நாள்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கட்டாயம் வாரம் முழுக்க நம்ம எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யலனாலையும் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப ஆசைப்படுவோம். அந்த வகையில வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டுக்கு சிறப்பு. இதோட வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உகந்த நாள். ஸோ இந்த நாள்ல யாரெல்லாம் சுக்கிர பகவான வழிபாடு செய்யறீங்களோ உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. சுகபோக வாழ்க்கைக்கு சொந்தக்காரர் இந்த சுக்கிர பகவான் இல்லையா? சோ நம்ம வாழ்க்கையில சுகபோகமா வாழணும் அப்படின்னா இவருடைய அனுகிரகம் தேவை இல்லையா? சோ இவரை நம்ம வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா அசுரகுரு, சுக்கிராச்சாரியர் அப்படின்னு சொல்லுவோம். இவர் வந்து சூரியனை சுற்றி வர்றதுக்கு 224 நாட்களை எடுத்துக்கிறார். இளம, ஆரோக்கியம், காதல் வாழ்க்கை, இருப்பிடம் எல்லாத்தையும் தரக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான் தான். சொல்லப்போனா களத்திரம், காமம், இன்பம், சுகம் எல்லாத்துக்கும் காரணமும் இவரே தான் நிற்கிறார். சுக்கிர பகவான் வந்து அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். இதனாலதான் அவருடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செஞ்சோம்னா மகாலட்சுமியுடைய அருளும் சேர்ந்து கிடைக்கும். சரிங்களா? சோ இந்த எளிய பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வருவதனால பணவரில் இருந்த தடைகள் விலகும். சுக்கிர பகவானுடைய அருளால வீட்டுல பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். சோ இவர் எப்படி வழிபாடு செய்யணும்? நவகிரகங்கள செல்வம், சுகபோக வாழ்க்கைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய இவரு சுக்கிர பகவான் அதிர்ஷ்டம், யோகம் போன்ற அமைப்புகளை உருவாக்குவரும் இவராகவே இருக்கார். ஸோ இவருடைய அனுகிரகம் நமக்கு ரொம்ப முக்கியங்கிறத இப்ப தெரிஞ்சுக்கிட்டோமா? இவரை வீட்லயே வந்துட்டு தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை 90 நாட்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னா சுக்கிர பகவானுடைய மொத்த பண்புகளையுமே நீங்க அனுபவிக்க முடியும். பொதுவா வீட்டுல செல்வம் சேரணும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வர்றதுக்கு லட்சுமி தேவி, அஷ்டலட்சுமி, சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர், குபேரர் இவங்களுடைய படங்களை வாங்கி வச்சு வழிபாடு பண்ணுவோம். ஆனா நவகிரகங்கள்ல யாருடைய படத்தை வந்து வீடுகளை வச்சு வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நவகிரகங்களால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைய, நவகிரக தோஷம் நீங்க, நவகிரகங்களுடைய அருள் கிடைக்க நவகிரக சன்னதியில விளக்கேற்றி வழிபாடு செய்வது உண்மை. ஓகேவா? ஆனா வீட்டுல சுக்கிர பகவானுடைய படத்தை வச்சு வழிபாடு செய்யறது மிகவும் சிறப்பு. கடல் அலைகளில் இருந்து எழுந்து வெள்ளை குதிரையில கையில வாள் ஏந்தியபடி சுக்கிர பகவான் பாய்ந்து வரக்கூடிய இந்த படத்தை வீட்டுல வாங்கி வைக்கிறது விசேஷங்க. சுக்கிர பகவானுடைய பின்புறம் வந்து கடல் மற்றும் சூரியன் உதயமாகுது போன்ற காட்சி இருக்கணும். சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருந்து நம்மளை நோக்கி வரக்கூடிய சுக்கிர பகவான் அவர் வந்து நம்முடைய வீட்டை நோக்கி வருவது போன்ற படத்துல வீட்டுல வச்சு வழிபாடு செய்யறது நம்முடைய வீட்டை நோக்கி பணம் வருவதற்கான தடைகளை அது விலக்கி வைக்கும். இப்ப சுக்கிர பகவான் அப்படின்னாவே செல்வத்துக்குரியவர். அவருடைய கையில் இருக்கக்கூடிய வாள் என்ன தெரியுமா? செவ்வாய் பகவானை குறிக்கூடியது. சோ சுக்கிரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா உங்களுக்கு பிருகு மங்கள யோகம் உண்டாகும். இந்த பிருகு மங்கள யோகம் அப்படின்னா என்னன்னா, நமக்கு வந்து பொருளாதாரத்துல உயர்வு, இனிமையான குடும்ப வாழ்க்கை, வண்டி வாகன வசதி, மகிழ்ச்சி, எல்லா நன்மைகளையும் தரக்கூடியது இந்த யோகம். சோ சுக்கிர பகவானுடைய படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வச்சு தொடர்ந்து 90 நாட்கள் அகத்திக்கீரை வாங்கி வச்சு சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம் 27 முறை சொல்லணும். இதோட மகாலட்சுமி தாயாருடைய மந்திரம், ஸ்தோத்திரங்கள் இது எல்லாத்தையும் படிச்சுட்டு இந்த வழிபாட்டை தொடர்ந்து முடிச்சுட்டு அகத்திக்கீரையை வந்து பசுமாட்டுக்கு உணவா கொடுத்துடணும். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் நெய்வேத்தியமாக வெள்ளை மொச்சையை வந்து நீங்க படைச்சு வழிபாடு பண்ணலாம். அதே போல முந்திரி, பாதாம், உலர் பருப்பு வகைகளை வச்சு வழிபாடு பண்ணலாம். பலனை எடுத்துக்கிட்டாக்கா அன்னாச்சி, திராட்சை, மாதுளை இதெல்லாம் வந்து நெய்வேத்தியமா வச்சு படைக்கலாம். ஸோ இந்த வழிபாட்டை தொடர்ந்து 90 நாட்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வீட்டுல பணம்ங்கிறது நீங்க தேடி போகணுன்ற அவசியம் கிடையாது. பல வழிகள்ல உங்களை தேடிட்டு வரும். வீடு, வாகனம், நிலம் இது போல விஷயங்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். அதே போல பல மடங்கு யோகமும் இந்த வழிபாட்டால உங்களுக்கு சேரும். இப்போ சுக்கிர பகவானுடைய காயத்ரி மந்திரம் சொல்றேங்க. முடிஞ்சா நீங்க சொல்ல பாருங்க. இல்லைன்னா ஓம் சுக்ராய நமக இந்த மந்திரத்தையே போதும் 27 முறை சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். ஓம் அச்வத்வஜாய வித்மஹி தனூர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்ர பிரச்சோதயாத். புரியுதுங்களா? நீங்க வேணா வந்து கூகுள்ல சுக்ர காயத்ரி மந்திரம்னு போடுங்க, அது வரும். சரிங்களா? அதை பார்த்து படிச்சாலும் சிறப்பு தான். 27 முறை படிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அப்படி எனக்கு வந்து மந்திரம் படிக்க தெரியலமா அப்படின்னாக்கா ஓம் சுக்ராய நமக இல்ல ஓம் சுக்ர பகவானே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 27 முறை குறைஞ்சபட்சம் முடிஞ்சா 108 முறை சொல்றது ரொம்ப நல்லது. புரியுதுங்களா? சரிங்க. இந்த நாள்ல சுக்கிர பகவான் நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்லிட்டா அதனால உங்களுக்கு எந்த மாதிரி நன்மைகள் நடக்குங்கிறது சொல்லியாச்சு. இப்போ இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாம். சிம்ம ராசி இந்த நாள்ல ரொம்பவே சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. அதே போல குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் உறவுக்காரருடைய உதவியால சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை சாதகமா முடிச்சுப்பீங்க. நீண்ட நாட்களாக நீ எதிர்பார்த்த பணம் இன்னைக்கு கிடைக்கும். இந்த குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கிட்டே அந்யோன்யம் அதிகமாகுது. ஆனா மத்தவங்க கிட்ட பேசுறப்போ, மத்தவங்க கிட்ட ஒரு வேலையை நீங்க பாக்குறப்போ மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால வீண் விவாதங்கள்ல ஈடுபட வேணாம். இதே போல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய, விற்பனை செய்யக்கூடிய, உத்தியோகத்துக்கு போகக்கூடிய ஆண்கள் பெண்கள்ங்க லாபத்துக்கு குறைவு இருக்காது. எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா நடக்கும். இதோட கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேச போறீங்க. புதிய முடிவுகளை ஒன்று சேர்ந்து எடுக்க போறீங்க. புதியவர்கள் நண்பர்களாக மாறுவாங்க. கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும். உடல்நிலை சீரா இருக்கு. வியாபாரத்திலுமே நீ எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பா இருப்பாங்க. சொல்லப்போனா இன்னைக்கு சுறுசுறுப்புங்கிறது வந்து புத்துணர்ச்சியா செயல்படும் உங்களுக்கு. கூடவே இன்னைக்கு செல்வாக்கு உயரக்கூடிய நாள். உங்களுடைய செயல்பாடுகளை வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். தொழில்ல உங்களுக்கு கீழே வேலை செய்யறாங்க இல்லையா பணியாட்கள், அவங்க கிட்ட இருந்து வந்த பிரச்சனை அகலுது. கல்யாண கனவுகள் நனவாகுது. மேலும் இந்த நாள்ல அத்தியாவசிய தேவைகள் எல்லாமே நிறைவேற்றிப்பீங்க. உத்தியோகத்திலுமே அமைதியான போக்கே இருக்கும். கூட பிறந்தவங்க அவங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி சந்தோஷப்படுவீங்க. வியாபாரிகளை பொறுத்தவரைக்கும் கொடுக்கல் வாங்கல கவனம் தேவைங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் எண்ணங்கள் எல்லாமே இன்னைக்கு ஈடேறி வரும். வியாபாரிகளுக்கு நீண்ட தூர பயணங்கள் போயிட்டு வருவீங்க. ஸோ அந்த சமயங்களில் உங்களுடைய உடைமைகளை பத்திரப்படுத்தி பார்த்துக்கணும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு உடைய விருப்பத்துக்கு தகுந்தாற் போல திருமண கனவு நிறைவேறும். அதே போல பாதியில முடங்கி கிடந்த கட்டிட வேலைகள், வீடு கட்டுற வேலையோ ஏதோ ஒன்று கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருப்பீங்க, அது வந்து இன்னைக்கு தொடங்கி முடிவடையும். இதோட உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு கிடைக்கும். அது உங்களுக்கு வந்து சில முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உதவிகரமா இருக்கும். உறவுக்காரங்க உதவி செய்வாங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் மனஸ்தாபம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. விட்டு கொடுத்து நடந்துக்கணும். அதே போல கையிருப்பு அதிகமாகுது. நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் வந்து சிறப்படையுதுங்க. வியாபாரிகளுக்கு வேற ஒரு புதிய பொருளை விற்பனை செய்ய முற்படுவீங்க. முன் கோபத்தை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. கூடவே இன்னைக்கு அண்டை வீட்டார்கிட்ட நட்பு பலப்படுது. வேலைக்கு போறவங்கள உத்தியோகத்துல வேலை பளு குறையும். தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போங்க. எல்லா விதங்களிலும் நன்மைகள் உண்டாகும். பெண்களுக்கு சேமிப்பு உயருது. தேக ஆரோக்கியத்துல கவனம் தேவை. நீண்ட நாட்களாக நீங்க பார்க்க நினைச்ச ஒருத்தரை இன்னைக்கு பார்த்து சந்தோஷப்படுவீங்க. கோர்ட்டு கேஸ் வழக்கு ஏதாவது இருந்தா உங்களுக்கு சம்மந்தமான இழுபறிகள் எல்லாமே நீங்கி நல்ல முடிவு ஏற்படும். கணவருக்கு அன்புக்குரியவங்களாக சிம்மராசி பெண்கள் இன்னைக்கு விளங்குவீங்க. அதே போல தம்பதிகளுக்கு நல்ல புரிதல் வருதுங்க. அந்யோன்யம் கூடும். உத்தியோகத்துல நல்ல பொறுப்பு கிடைக்கும். இதே போல படிக்கூடிய மாணவர்களுக்கு உடைய எண்ணங்கள் ஈடேறும். நல்லா படிப்பீங்க. டீச்சர்ஸ் கிட்டையும் பெற்றோர்கிட்டையும் இன்னைக்கு ஒத்துழைப்பு இருக்கு. அதே போல மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு இன்னைக்கு வந்து இன்சென்டிவ் கிடைக்கும், அதாவது ஊக்கத்தொகை கிடைக்கும். அதே போல காதல் உறவுகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு உங்களுடைய கடமையை உணர்ந்து செயல்பட போறீங்க. மேலும் வீட்டை அழகாக கட்டி முடிப்பீங்க. மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு பெரிய பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். உங்க பெற்றோருடைய ஆரோக்கியத்துல இன்னைக்கு மேம்பாடு இருக்கு. மறுமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். வீடு கட்டவுமே கடன் வசதியும் கிடைக்கும். உத்தியோகத்துல மதிப்பு கூடுது. சுப நிகழ்ச்சிகள் வெற்றிகரமா நடந்து முடியும். மனைவி வழியில உதவிகள் கிடைக்கும். தாய் வழி உறவுகளால ஆதாயம் அடைவீங்க. பொது சேவையில இருக்கிறவங்களுக்கு மக்கள்கிட்ட ஆதரவு கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்கலாம்னு சொல்லிட்டு ஆர்வம் மேம்படும். பணம் அப்படிங்கிறது பல வழிகள்ல பல பக்கங்கள்ல இருந்து வரும். கூடவே இன்னைக்கு நீங்க தியானம் பண்றது மன அமைதியை மேம்படுத்தும். நண்பர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வேண்டிய உதவிகளை செய்து சந்தோஷப்படுவீங்க. பிரச்சனைகளை எதிர்கொள்ள சாமர்த்தியமா இன்னைக்கு செயல்பட போறீங்க. தொழில் வியாபாரமும் சிறப்பா இருக்குங்க. இதோட உறவுக்காரங்க ஆதரவா இருக்கிறாங்க. கூட பிறந்தவங்க சில பொறுப்புகளை ஏத்துக்கிறாங்க. குழந்தைகள் வழியில விட்டு கொடுத்து போங்க. நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறுங்க. விலகி இருந்தவங்களுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்குவீங்க. வியாபாரமும் அபிவிருத்தி ஆகுதுங்க. அதே போல வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல புதிய வாய்ப்புகள் கிடைக்குது. ஒட்டுமொத்தமா சிம்மராசி ஆண்கள் பெண்கள் வேலைக்கு போறீங்களோ, இல்ல விவசாயம் பண்றீங்களோ, இல்ல அரசியல்வாதிகளா இருக்கீங்களோ, இல்ல அரசாங்க உத்தியோகமோ தனியார் துறையோ, யாராக இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு வந்து அனுகூலம் தான். உடைய தேவைக்கு ஏற்றாற் போல இந்த நாள் சிறப்பான நாளா அமையும். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை வடக்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 9, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் இளஞ்சிவப்பு நிறங்க. இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். இதோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். இந்த 3 பேரையும் நம்ம பொத்தாம் பொதுவா என்ன சொல்றோம்? சிம்ம ராசின்னு சொல்றோம். இதுல முதல்ல இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரம் இன்னைக்கு உங்களுக்கு ஆதரவான நாளா தொடங்குதுங்க. கூடவே வியாபாரத்துல லாபம் காணக்கூடிய நாள், ஒரு செயல்பாடுகள் இருந்த தடைகள் விலகக்கூடிய நாள், இழுபறியாக இருந்த வேலைகளை இன்னைக்கு நடத்தி முடிச்சுப்பீங்க. உடல் ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கு. மேலும் திடீர் பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். கடன் விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். செல்வாக்கு உயருது. இழுபறியாக இருந்த வேலைகள் இன்னைக்கு நடக்கும். திட்டமிட்டு செயல்பட்டு எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. பொருளாதார நிலையிலுமே உயர்வு இருக்கு. ஒரே வார்த்தையில் சொன்னாக்க உங்களுடைய ஆசைகள் எல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கு. பெரியவங்களுடைய ஆலோசனை இன்னைக்கு நன்மை கொடுக்கும். அரசு வழியில நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வெற்றி கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். இதோட புதிய முயற்சிகளை இன்னைக்கு தவிர்க்கிறது நல்லதுங்க. ஸோ ஒட்டுமொத்தமா இந்த நாள் சாதகம் தான். நேற்று வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தா கூட அதை வந்து அழகா சமாளிச்சிருவீங்க. பிரச்சனையை சமாளிக்கிறத விட அந்த பிரச்சனையை வந்து முடிச்சிருவீங்க. சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு இந்த நாள் தொட்டதெல்லாமே வெற்றியை தரக்கூடிய நாளா உங்களுக்கு அமையுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்குனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த நாள் போலவே இனி வரக்கூடிய நாட்களுமே உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையட்டுங்க. இருந்தாலும் இந்த நாள்ல எந்த ஒரு சின்ன ஒரு கஷ்டத்தையும் நான் அனுபவிக்க கூடாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த நாள் முழுக்கவே யாரை வழிபாடு செய்யணும்? சுக்கிர பகவானை வழிபாடு செய்யணும், அம்பிகையை வழிபாடு செய்யணும். பக்கத்துல கூடிய ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு போயிட்டு அங்க நடக்கூடிய பூஜைகள்ல கலந்துக்கோங்க. நீங்க போறப்போ மஞ்சள், குங்குமம், பொட்டு, வளையல், ஜாக்கெட் பிட்டு, அதே போல உங்களால முடிஞ்சா ஒரு புடவை வாங்கி கொடுக்கறது கூட சிறப்பு தான். இதெல்லாம் முடியாதுமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்க நடக்கூடிய பூஜையில கலந்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்கள்ல உட்காந்துட்டு வாங்க. இதை தாண்டி எந்த ஒரு பரிகாரமும் உங்களுக்கு இல்லை. மனுஷங்களை நம்பி மண்ணா போனது போதும். கடவுளை நம்புங்க, கைவிட மாட்டாங்க. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.